வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் ஐந்தாவது வினாவாக வந்த ஒருங்கமை சமன்பாடு தீர்த்தல் மற்றும் ஈருறுப்பு கோவை இந்த விரிவு தொடர்பான இந்த வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த ஐந்தாவது வினாவை செய்து பார்க்கலன்னா செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கூடா. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்தறக்கு இருக்கிறோம். அப்போ உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத நீங்களே உங்களை நீங்கள் சுய மதிப்பீடு செய்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கு கிடைக்கிற புள்ளியை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுவோம். பதிவிடும்போது நீங்கள் எந்த இடத்துலேருந்து பார்க்குறீங்க அதாவது அதோட சேர்த்து நீங்கள் எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் ஒரு ஞாபகப்படுத்துறதுக்கு என்ன உங்களை இனங்காண்றதுக்கு இலகுவாக நீங்கள் எந்த வழியான மாணவன் அப்படின்றதையும் மறக்காமல் பதிவிடுவோம். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறோன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். தரம் பத்து பதினொன்றுக்கான கணித வகுப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. மிக பயனுள்ள வகுப்புகள். இந்த பாட வகுப்புகளில் கற்றுக்கொள்வதன் மூலம் உங்களுக்கு ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் அறம் அறிமுகம் செய்யப்பட்டு கற்பிக்கப்படும். அந்த அடிப்படையில் இந்த வகுப்புகள் உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். இணைந்து கொள்கிறேன்னா இணைந்து கொள்ளுங்க. வாங்குவோம், கேள்விக்குள்ளே போவோம். வினா இலக்கம் அஞ்சு, அதில் ஏ பகுதி ரெண்டு எக்ஸ் சக மூன்று ஒய் சமன் நூற்றி தொண்ணூறு. ரெண்டு எக்ஸ் சக மூன்று ஒய் சமன் நூற்றி தொண்ணூறு. இது சமன்பாடு ஒன்று. சமன்பாடு ரெண்டு என்னென்னு பார்த்தா மூன்று எக்ஸ் சக y சமன் நூற்றி எண்பது. மூன்று எக்ஸ் சக y சமன் நூற்றி எண்பது. இது சமன்பாடு ரெண்டு. இப்போ இதில் நாங்கள் இது இது ஒருங்கமை சமன்பாடு என்று சொல்லுவோம். ஒரே நேரம் ரெண்டு தெரியாத கணியம். இதில் எக்ஸுக்கு என்ன பெருமானமோ அதுவும் தான் இதுலேயும் எக்ஸுக்கான பெருமானம். இந்த ரெண்டு சமன்பாடையும் திருப்தியாக்கக்கூடிய எக்ஸும் ஒய்யும் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கணும். அதாவது ஒருங்கமை சமன்பாடை தீர்க்கணும். ஒருங்கமை சமன்பாடை தீர்க்கணுமெண்டா எங்களுக்கு எளிய சமன்பாடாக மாற்றணும். எப்படி எளிய சமன்பாடாக மாற்றலாம்? அதாவது ஒரு தெரியாக்கணியம் இருக்கிற சமன்பாடாக இதை மாற்றணும். இது ரெண்டு தெரியாக்கணியம் இருக்கிற சமன்பாடாக ரெண்டுமே இருக்குது. அப்போ யாரோ ஒரு ஆளை நீக்க வேண்டும். இப்போ எக்ஸை நீக்கணும்னா எக்ஸ் வந்து சமனாக்கணும். சமனாக்காமல் அவரை வந்து நீக்கிறார். இங்கே வந்து ரெண்டு எக்ஸ், இங்கே மூணு எக்ஸ் சமனோ? ரெண்டு எக்ஸும் மூணு எக்ஸும் சமனோ? சமன் இல்லை. அதனால எக்ஸை வந்து நீக்க இயலாது. வையை நீக்கலுமுன்னா வையும் சமனாக இருக்கணும், வையும் சமன் இல்லை. ஸோ வையையும் நீக்கிறார். அப்போ யாராவது ஒரு ஆளை சமன் ஆக்க வேணும். எதை சமன் ஆக்குறது சுகம்? எக்ஸை சமனாக்குறது சுகமா, வையை சமனாக்குறது சுகமா? எக்ஸை சமனாக்குறதுன்னா ரெண்டு சமன்பாடையுமே மாற்றம் செய்யணும். எங்கே கொண்டு போய் சந்திக்க வைக்கலாம் எக்ஸை? ரெண்டு பேர்த்த மடங்குலையும் சந்திக்கக்கூடிய இடமெண்டா ஆர் எக்ஸ் ஆக்கி சந்திக்க வைக்கலாம். ஆர் எக்ஸ் ஆக்கி சந்திக்க வைக்கிறதா ஒரு பிரச்சனையும் இல்லை, ரெண்டு பேரையுமே மாற்றம் செய்ய வேண்டி இருக்கும். வையை சமனாக்குறதுண்டா ஒரு சமன்பாடை மட்டும் மாற்றம் செஞ்சா, ஏண்டா ஒரு வை இந்த மூன்று மடங்குல மூன்று வை இருக்குது. ஸோ ஒரு சமன்பாடை மட்டும் மாற்றம் செஞ்சால் போதும். அப்போ ரெண்டாம் சமன்பாடை மட்டும் மூன்றால பெருக்கினா என்ன நடக்க போகுது? இந்த சமன்பாட்டில் இருக்கிற வை இந்த எண்ணிக்கை அந்த சமன்பாட்டில் இருக்கிற வை இந்த எண்ணிக்கைக்கு சமனாகும். ஸோ இவரை மட்டும் மூன்றால பெருக்கலாது, ஒட்டுமொத்த சமன்பாட்டையும் மூன்றால பெருக்கணும்டா எல்லா உறுப்பும் மூன்றால பெருக்கணும். அப்போ ஒன்பது எக்ஸ் சக மூன்று வை சமன் மூன்றால பெருக்கினா சைபர், இருபத்தி நாலு நாலை போட்டு ரெண்டு மிச்சம், மூன்றும் ரெண்டும் அஞ்சு, அஞ்சூற்றி நாற்பது. இது சமன்பாடு மூன்று. இப்போ ரெண்டு இடத்துல சம் வைந்த அளவு சமனாக இருக்குது. இந்த ரெண்டு இடத்துல வைந்த அளவு சமனாக இருக்குது. என்ன செஞ்சால் அந்த வையை நீக்கலாம்? ரெண்டு பேரும் ஒரே குறியாக இருந்தால் கழிச்சு தான் நீக்கலும். ஏண்டா கூட்டினா இருப்பியம் கூட்டுப்படும், அதே குறி விடைக்கு வருமெண்டா அவை நிப்பியம். நாங்கள் அவை இல்லாமல் ஆக்கணுமெண்டா என்ன செய்யணும்? அவரை கழிக்க வேண்டியிருக்கும். கழிக்க போகிறோம்டா எதுலேருந்து எதை கழிக்க போகிறோம்? பெருசுலேருந்து சின்னன கழிப்போம். அப்போ சமன்பாடு மூன்றிலிருந்து சமன்பாடு ஒன்றை கழிப்போம். ரைட்டா? கழிச்சு நேரே எழுதுவோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னென்னு எழுத போகிறோம்? ஒன்பது எக்ஸிலேருந்து ரெண்டு எக்ஸை கழிச்சா, கழிச்சு எழுது மினக்கெடுத்ததில்லை. ஒன்பது எக்ஸ்லேருந்து ரெண்டு எக்ஸை கழிச்சா ஏழு எக்ஸ். சக மூன்று வையிலிருந்து சக மூன்று வையை கழிச்சா பூஜ்ஜியம். அங்கே பார்த்தா அஞ்சூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி தொண்ணூறை கழிச்சா சைபர்லேருந்து சைபர் போனால் சைபர், நாலுலேருந்து ஒன்பது போகாது, கடன் எடுத்தா பதினாலு, பதினாலுலேருந்து ஒன்பது மூணா அஞ்சு. இங்கே கடன் கொடுத்ததால் நாலு இருக்குது, நாலுலேருந்து ஒன்று போனால் மூன்று, முந்நூற்றம்பது வரும். எக்ஸை காணணும்டா சமன்பாட்டின் இருபுறமும் ஏழால் வகுத்தா ஒரு வரையை கொஞ்சம் மிச்சப்படுத்தலாம், ஐம்பது வரும். எக்ஸ் சமன் ஐம்பது. எக்ஸ் சமன் ஐம்பது என என்ன ஏதாவது ஒரு சமன்பாடு எடு. எந்த சமன்பாடு உனக்கு இலக்கு மேலே இருக்கிறது எடு, இதுக்குள்ள வேண்டாம். எக்ஸ் சமன் ஐம்பது என சமன்பாடு ஒன்றில் பிரதியிட, சமன்பாடு ரெண்டுலையும் பிரதியிட்டு இருந்தால் இன்னும் கொஞ்சம் வேகமாக கண்டிருக்கலாம். சரி, நான் சமன்பாடு ஒன்றில் பிரதிகிறேன். சமன்பாடு ரெண்டுல இருந்தால் வைக்கு குணகம் இல்லை, ஸோ வகுக்க வேண்டிய தேவை இருந்திருக்காது. ரெண்டு தர ஐம்பது எக்ஸ் ரெண்டு எக்ஸ் சக மூன்று வை சமன் நூற்றி தொண்ணூறு. ரெண்டு தர ஐம்பது, ரெண்டு தர ஐம்பது நூறு, நூறு அங்கே போனா இது நூறு, சக நூறு அங்கால போனா சய நூறு, சய நூறு. அப்போ மூன்று எக்ஸ் நூ மூன்று வை சமன் தொண்ணூறு. வையை காணணும்டா சமன்பாட்டின் இருபுறமும் மூன்றால வகுத்தா வை சமன் முப்பது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கேள்வி கேட்டால் இப்படியே அந்த விடையை கொடுத்துட்டு போகக்கூடாது, சமர்ப்பிக்கணும். அப்போ சமர்ப்பிக்கணும்னா என்ன செய்வேண்டா? ஆகவே எக்ஸ் சமன் ஐம்பது.
ஒய் சமன் முப்பது கொடுப்பேன். சில நேரம் இது வழக்கமாக நாங்கள் காண்றது எப்படி வர்றது, ரெண்டு பேர் தெரியாமல் இருக்கும். இப்போ ரெண்டு எண்ணிக்கை தெரியாமல் இருக்கும் மாணவர்கள். இந்த எண்ணிக்கைன்னா ஆண் மாணவர்கள் பெண் மாணவர்கள். காசு என்று சொன்னால் ஆப்பிள் பழத்தின் விலை, தோடம்பழத்தின் விலை அப்படின்னு நாங்கள் கொடுப்போம். இங்கே அப்படி இல்லை தானே, சாதாரணமான ஒருங்குமை சமன்பாடு அப்படியே தீர்த்து போட்டு போடுறோம். சரி, இப்போ என்ன பிரச்சனை, இன்னும் ஒரு பிரச்சனையும் இருக்கா பார்ப்போம். இது சரியோண்டு ஒரு டவுட் வரும். வாய்ப்பு பார்க்குறதுன்னா நீங்கள் எந்த சமன்பாட்டில் பிரதியிட்டீங்களோ அதை விட்டுட்டு அடுத்த சமன்பாட்டில் போய் செக் பண்ணு. மூ ரெண்டு படி ஐம்பது, மூ ஐம்பது நூற்றி ஐம்பது, அதோடு ஒரு முப்பதை கூட்ட நூற்றி ஐம்பது சரியாக இருக்குது. ஸோ நம்ம சரியாக செஞ்சுருக்கோம். இது பிழைச்சதோ நாங்கள் பிளவிட்டிருக்கோம்ன்றதை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதில் பிரதியிட்டு பார்த்தா என்ன சார் நடக்கும்னா, இதில் பிரதியிட்டு பார்த்தா பிரதியீட்டுக்கு இங்கால் பக்கம் செஞ்சது சரியோன்றதை தான் பார்க்கலும், முதலாம் சமன்பாடும் சரியாக தீர்த்திருக்கோமோ, முதலாவது எக்ஸை சரியாக கண்டிருக்கோமோன்றதை பார்க்கலாம போயிடும். ஸோ பிரதியிட்டதில் பிழை இருக்குன்றதை மட்டும்தான் இது பார்க்கலும். அப்போ நீங்கள் அடுத்த சமன்பாடை எடுத்தீங்கன்னா இதில் பிரதியிடுறீங்களோ அதுக்கு அடுத்த சமன்பாட்டில் வாய்ப்பு பார்த்தீங்கன்னா சரியாக இருந்தால் சரி, ரைட், ஓகே. இப்போ ரெண்டாவது கேள்விக்கு போவோம். ரோமன் இலக்கம் பி பகுதி, சாரி ரோமன் இலக்கம் ரெண்டில் பி பகுதி ஒரு ஈருறுப்பு கோவை இந்த கணம் என்பதை விரித்தெழுதுக. ஈருறுப்பு கோவை இந்த கணத்தை விரித்தெழுதுறதுக்கு எங்கள்கிட்ட சூத்திரம் இருக்குது. அதாவது அந்த சூத்திரத்தை நாங்கள் என்னென்னு சொல்கிறது, எக்ஸ் சக ஏ இல்லைண்டா எக்ஸ் சக ஏன்னு தான் நான் பொதுவாக சொல்கிறது, இல்லைண்டா ஏ சக பி முழுவதின் கணம் அப்படின்னு சொல்லுவோம். ஏ சக பி முழுவதின் கணத்து இந்த விரிவு ஏ கணம் சக மூன்று ஏ வர்க்கம் பி சக மூன்று ஏ பி வர்க்கம் சக பி கணம் அப்படி என்று அந்த விரிவு இருக்குது. ஸோ அந்த விரிவில் ஏக்கு பதிலாக இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ஏக்கு பதிலாக எக்ஸும் பிக்கு பதிலாக சக ரெண்டும் பிரதியிட போகிறோம். சக ரெண்டும் முழுவதின் கணம், ரைட். இப்படியே பிரதிக்கிட்டால் வரப்போகுது. ஆனால் நான் இது இந்த பேசிக்காக இதையே எப்படி உருவாக்குவோமோ அந்த ஒரு ஐடியாவே எடுத்துக்கொள்கிறேன். இதுக்கு இதில் பாருங்க, அந்த ஏ இந்த வலுக்களை பாருங்க, ஏ இந்த வலு, ஏ இந்த படி, ஏ இந்த படிநிலை. முதலாவது உறுப்புல கணம், ரெண்டாவது உறுப்புல வர்க்கம், மூன்றாவது உறுப்புல ஏ காணையில் ஏ இந்த ஓராம் படி, நாலாவது உறுப்புல ஏ இல்லை, ஒருமை. ஏ ஏயை பொறுத்த வரைக்கும் ஏ இல்லாத உறுப்பு. பி இந்த கிணத்தை பி இந்த வலுவை பார்த்தீங்கன்னா பின்னுக்கு இருந்து குறைந்து கொண்டு வருது. ஸோ ஒட்டுமொத்தத்தில் முன்னுக்கு இருந்து படிநிலை குறைஞ்சு கொண்டு போவோம் எக்ஸுக்கு, ரெண்டுக்கு பின்னுக்கு இருந்து படிநிலை குறைஞ்சு கொண்டு வரும். ஸோ அப்படி எழுதுறேன். நாலு உறுப்பு வரும். ஒரு ஈருறுப்பு கோவை இந்த கணம் நான்கு உறுப்புகளை கொண்டிருக்கும். முதலாவது உறுப்புல எக்ஸ் இந்த கணம், ரெண்டாவது உறுப்புல எக்ஸ் இந்த வர்க்கம், மூன்றாவது உறுப்புல எக்ஸ், மூ நாலாம் உறுப்புல எக்ஸ் இல்லை. அதே மாதிரி நாலாம் உறுப்புல ரெண்டு இந்த கணம், அதுக்கு முதல் உறுப்புல ரெண்டு இந்த வர்க்கம், அதுக்கு முதல் உறுப்புல ரெண்டு இந்த ஓராம் படி, அதுக்கு முதல் உறுப்புல ரெண்டு இருக்காது.
சரிதானே? இவற்ற குணகம் முதலாம் உறுப்பு இந்த குணகம் ஒன்று, ரெண்டாம் உறுப்பு இந்த குணகம் மூன்று, மூன்றாம் உறுப்பு இந்த குணகம் மூன்று, நாலாம் உறுப்பு குணகம் இல்லை, ஓரா ஒரு ஒன்று மூன்று ஒன்று மூன்று மூன்று ஒன்று குணகம். அது அந்த அட்ட முக்கோணம் வந்து பஸ்கால் முக்கோணத்திலேருந்து நாங்கள் இதை பெற்றுக்கொள்ளலாம். Right, okay. எல்லா நான்கு உறுப்புகளுக்கும் இடையில கூட்டல் அடையாளம் போட்டுக்கொள்ளலாம். அதாவது உறுப்புகளை டிஃப்ரெண்ட் பண்ணுறதுக்கு இந்த நாலு செட்டையும் தனித்தனியாக சுருக்கி போடும். இதை சுருக்கி போட்டால் அதுக்கு சுருக்குறதுக்கு என்ன இருக்குது? எக்ஸின் கணத்து இந்த சுருக்கம் சொல்லுங்கடா, எக்ஸ் கணம். இந்த செட்டை அப்படியே சுருக்கி போடு. உலத்தை மூ ரெண்டு மூவி ரெண்டு குறியோட சேர்த்து பார்த்தா சக ஆறு எக்ஸ் வர்க்கம். ரைட், அடுத்த செட்டை அப்படியே சுருக்கி போடு. முதல்ல வர்க்கிக்கோணும். வர்க்கிச்சா ரெண்டின் வர்க்கம், வர்க்கம் ஃபர்ஸ்ட், ரெண்டின் வர்க்கம் நாலு தர மூன்று, நான் மூன்று பன்னிரெண்டு எக்ஸ் அப்படின்னு வரும். அடுத்தது அடுத்த உறுப்பை சுருக்கி போடு. மூன்றின் ரெண்டின் கணம், ரெண்டின் கணம் எட்டு. ரைட். ஸோ ஒரு ஈருறுப்பு கோவையை நாங்கள் விரித்து இந்த வடிவத்தில் நாவுறுப்பு கோவையாக இருக்கும். பிரெக்கெட் இருக்கிற கோவை பிரெக்கெட் இல்லாத கோவையாக மாற்றிருக்கிறோம். ரைட். இப்போ இந்த கோவை வேறு அந்த கோவை வேறு இல்லை. இந்த கோவை எக்ஸுக்கு நீங்கள் ஒரு பெருமானத்தை பிரதியிட்டா என்ன விடையை தருமோ அதே விடையத்தான் அது அங்கேயும் தரும். இப்போ கேள்வி என்னென்னா வாய்ப்பு பார்க்கட்டுமாம். எக்ஸ் வந்து ஐந்தாகும் போது இதன் பெறுமதியை வாய்ப்பு பார்க்க, வாய்ப்பு பார்க்கன்றது அது பிழைக்காது, நீ எதுக்கும் ஒருக்கா செக் பண்ணி பார் அப்படின்றது சொல்கிறது. நீ இப்போ சில பேர் சொல்லுவியாமே, நீ எங்கே ஒழிச்சாலும் கண்டுபிடிப்ப, நீ ஒன்றா ஒருக்கா செக் பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வாய்ப்பு பார்த்தல். சரி, இப்போ நாங்கள் வாய்ப்பு பார்க்க போகிறோம்னா என்ன செய்யணும்னா பிரதிக்கிடணும். நீங்கள் ஏ லெவலுக்கு வந்தீங்களேண்டா, ஓ ஏஎல் படிக்கிற பிள்ளைகளாம் மேத்ஸ் படிச்சிங்களேண்டா, வாய்ப்பு பார்க்கும்போது வாய்ப்பு பார்ப்போம். அங்கே நிறைய இடத்துல வாய்ப்பு பார்ப்பீங்க. ஸோ வாய்ப்பு பார்க்கும்போது எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் என்று எழுதி வாய்ப்பு பார்ப்பீங்க. இடதுகை பக்கத்தில் இருக்கிற கோவை எழுதுவீங்க, அதில் பிரதியிடுவீங்க, அதில் என்ன பெருமானம் வருதுன்னு காணுவீங்க. வலது கை பக்கத்தில் இருக்க கோவை எழுதுவீங்க, அதில் பிரதியிடுவீங்க, அதை சுருக்குவீங்க, என்ன விட வருதுன்னு பாவிப்பீங்க பார்ப்பீங்க. அதுக்கு பிறகு கடைசியாக கொடுப்பீங்க. ஆகவே இடது பக்கம் பெற பெருமானமும் வலது பக்கம் பெற பெருமானமும் சமனாக இருக்குது, ஆகவே இது சரியானது அப்படின்னு முடிப்பீங்க. ஓயலை பொறுத்த வரைக்கும் அப்படியெல்லாம் கஷ்டப்பட தேவையில்லை. சமன்பாட்டுக்கு இந்த பக்கம் அப்படியே வாய்ப்பு போடு, அந்த பக்கம் போடு. அதை என்ன தீர்த்தல் மாதிரி எதையுமே ரை பண்ணாமல் இந்த பக்கம் தனியாக சுருக்கி முடி, அந்த பக்கம் தனியாக சுருக்கி முடி. இப்போ நான் இதுக்கு பிறகு எங்களை வாய்ப்பு பார்க்க போகிறேன். நெக்ஸ்ட்டுக்கு பதிலாக அஞ்சை போட போகிறேன். ஸோ அஞ்சு சக ரெண்டு முழுவதின் கணம். இதை விரித்தல் இது கணம் காணணும் தேவையில்லை. அஞ்சு சக ரெண்டு ஏழு ஏழு இந்த கணம் பார்க்கலாம். நாற்பத்தொம்பது தர ஏழு அவ்வளோதானே. Right, okay. இங்கே எக்ஸுக்கு பதிலாக அஞ்சு போட்டால் அஞ்சின் கணம் சக ஆறு தர அஞ்சின் வர்க்கம் சக பன்னிரெண்டு தர அஞ்சு சக எட்டு. ரைட். இது அதே நேரம் இதை தனியே சுருக்கி கொண்டு வரேன். பிரேக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத செய்யக்கூடிய எண் இப்போ முதல் தான் செய்ய முடியாது. ஏன்னா எக்ஸ் வந்து தெரியாத கணியமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ தானே எக்ஸ் தெரியும். ஸோ அஞ்சுன்னு ரெண்டும் உள்ள சுருக்கக்கூடியதாக இருக்குது. சுருக்கினான் ஏழு. ஸோ அந்த கூட்டல் முடிஞ்சதோட அந்த பிரேக்கெட்டும் போயிடும், அந்த கூட்டல் அடையாளமும் முடிஞ்சிடும். அது இந்த கணம் ஏழு, இந்த கணம் ஏழு ஏழு நாற்பத்தொம்பதா, நாற்பத்தொம்பது தர ஏழு. இதை மட்டும் ஒரு பெருக்கி பார்ப்போம். அறுபத்தி மூன்று மூண்டை போட்டு ஆறு மிச்சம், இருபத்தெட்டு மாறும் முப்பத்தி நாலு. ஸோ ஏழு இந்த கணமண்டா என்ன விட வருது? முந்நூற்றி நாற்பத்தி மூன்று வருது. சரி, இந்த பக்கம் பார்ப்போம். சமன் போட்டுக்கொண்டே போவோம் பிள்ளைகள். சமன் இல்லையெண்டா not equal to மாற்றிடுவோம். சமன் போட்டுக்கொண்டே போவோம். சமன் இருக்கும் வாய்ப்பு பார்க்கன்னு சொன்னால் சமனாக தான் இருக்கும். அஞ்சிந்த கணம், அஞ்சிந்த கணம் நூற்றி இருபத்தஞ்சு. அடிக்கடி நாங்கள் செஞ்சுருக்கோம். ஐ அஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு தர அஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு. அஞ்சிந்த வர்க்கம் இருபத்தஞ்சு தர ஆறு, இருபத்தஞ்சு தர ஆறு. இந்த உறுப்பை தனியே சுருக்கினா இருபத்தஞ்சு தர ஆறு நூற்றி ஐம்பது. பன்னீரஞ்சு அறுபது சக எட்டு. ரைட், எட்டு தானே? ஓ ரைட். கூட்டுவோம். ஒன்றுக்களை கூட்டினா ஒன்றுக்கல்ல அஞ்சு, அஞ்சு மட்டும் பதிமூன்று, மூன்று எழுதி ஒரு மிச்சம். அந்த ஒன்றை கூட்டினா மூன்று எட்டு, எட்டும் ஆறும் பதினாலு, நாலு எழுதி ஒரு மிச்சம். ஏற்கனவே ஒன்று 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 ரெண்டு, ரெண்டு ஒன்று மூன்று. ஸோ முந்நூற்றி இங்கால பக்கம் இந்த கோவையில் பிரதியிட்டு சுருக்கி கொண்டு வரவும் முந்நூற்றி நாற்பத்தி மூன்று தான் வரும். இது எக்ஸுக்கு அஞ்சு போடும்போது முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரெண்டு பக்கம் சமனாது. எக்ஸுக்கு நீங்கள் என்ன பெருமானம் போட்டாலும் கட்டாயம் சமனாத்தான் வரும். நான் சொல்கிற விளங்குதாடா? கட்டாயம் என்னவா வரும்? சமனாத்தான் வரும். ஆகவே கடைசியாக முடிக்கணும். ரெண்டு பக்கம் நான் இந்த பக்கம் இருந்து எந்த ஒரு உறுப்பையும் அங்கால கொண்டு போயில, அந்த பக்கம் இருக்கிற எந்த ஒரு உறுப்பையும் இங்கால கொண்டு வரையில, அப்படியே பிரதிகிறேன். இந்த பக்கம் பிரேக்கெட் இருக்கிற மாதிரியே சுருக்கி முடிக்கிறேன், இந்த பக்கம் விரித்தெழுதின மாதிரியே சுருக்கி முடிக்கிறேன். ரெண்டு பக்கம் ஒரே பெருமானம் வருது. ஆகவே இது வாய்ப்பு பாருங்கன்னு சொன்னது. நீங்கள் பாடு பாடமோண்டு நீங்கள் ரெண்டு கேள்வி கேட்டு பாருங்க சார்ன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் ரெண்டு கேள்வி கேட்குறேன், நீங்கள் ரெண்டுக்கும் சரியான விட கொடுக்குறீங்க. ஸோ நான் முடிவு என்ன சொல்லுவேன்? ஓகே, வாய்ப்பாடு பாடமாக்கியிருக்க அப்படின்னு சொல்லுவேனா இல்லையா? அதே மாதிரி நீங்கள் முடிவு சொல்லணும். வாய்ப்பு பார்க்க சொன்னேன், இது சரியோ, இதில் பிரதி விட்டால் ரெண்டு பக்கம் ஒரே பெருமானம் பெறுமா, நாங்கள் விரித்தெழுதினது சரியோன்னு உங்கள்கிட்ட செக் பண்ண சொல்லி தந்தேன். நீங்கள் செக் பண்ணி சொல்லியிருக்கீங்க. ஸோ நீங்கள் என்ன முடிவு சொல்ல போகிறீங்க?
இடது பக்கம் சமன் வலது பக்கம். ஆகவே இது சரியானது. இந்த வாய்ப்பு பார்க்கப்படுகின்றது, சரியா இருக்கு. அதை முடிவை முடிவை சொல்லணும். புள்ளி சொல்கிறேன் பிள்ளைகள், மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஒருங்கமை சமன்பாடு தீர்க்கிறதுக்கு எக்ஸை காண்றதுக்கு அந்த சமன்பாடை பெருசாக்கி எக்ஸை காண்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ் அவ்வளோதான் வரும். வையை காண்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ், அதில் பிரதியிட்டோ இல்லை வேறு வழியில் முதல் வையை கண்டு பிறகு எக்ஸை கண்டிருக்கலாம், ரெண்டு மார்க்ஸ். அதை விடையாக சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், அஞ்சு மார்க்ஸ் அவ்வளோதான் கொடுக்கலாம் வழக்கமான ஒருங்கமை சமன்பாடு தீர்த்தல். அதே மாதிரி இங்கே விரித்தெழுதுறதுக்கு மூறுப்பு இருபடி கோவையாக விரித்தெழுதலாம். இல்லாட்டி சில அது வேறு பேசிக்காகவே விரித்தெழுதலாம். விரி பேசிக்காக விரித்தெழுதி கொண்டு வந்து சேர்க்கிறது கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த விரிவை பயன்படுத்தும் போது ஈஸியாக செஞ்சுருப்பீங்க. ஏதோ ஒரு பக்கத்தில் விரித்தெழுதி இந்த விடையை சமர்ப்பிக்கிறதுக்கு ரெண்டு மார்க்ஸ், இந்த வரிக்கான ரெண்டு மார்க்ஸ். பிரதியிட்டு பிரதியிடுறதுக்கு ஒரு மார்க்ஸ், சரியாக பிரதியிடுறதுக்கு ஒரு மார்க்ஸ். அதை சுருக்கி வந்து ரெண்டு பக்கமும் முந்நூற்றி நாற்பத்தி மூன்று தான் வருது அப்படின்றத காட்டுறதுக்கு ஒரு மார்க்ஸ். ஆகவே இது சரியானது, வாய்ப்பு பார்க்கப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஏதாவது ஒரு கூற்று இருந்தால் தான் முழுமையான மார்க்ஸ். ஸோ உங்களுக்கு பத்துக்கு எத்தனை வருது அப்படின்ட்டு போட்டுக்கொள்ளுங்க. சரி, பத்து மார்க்ஸுக்குரிய கேள்வி தான். ஏன்னாங்க ஒருங்கமை சமன்பாடை உருவாக்க விடையில உருவாக்க விட்டுருந்தா அதுக்கு ஒரு ரெண்டு மார்க்ஸ் போயிருக்கும். அந்த ரெண்டு மார்க்ஸ் அப்புறம் இங்கே கவர் பண்ணிக்கல. அதனால தான் இந்த வாய்ப்பு பார்த்தலோட இந்த கணக்கு இருக்கிறதால நோமலாக அந்த முதல் சமன்பாடை நோமலாக போட்டுட்டாங்க.